நம்ம வாழ்க்கையில பேரு, புகழ், பணம் கிடைக்கணும்னா ஒரு வழி இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையை கேளுங்களேன். ஒரு அப்பாவும் பையனும் மாடியில பட்டம் விட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பட்டம் வந்து அழகா வானத்துல உயர பறந்துட்டு இருக்கு. அதோட வால் வந்து இந்த காத்துக்கு அங்கேயும் இங்கேயும் கோலம் போட்டுட்டு இருக்கு. இப்போ அப்பா வந்து பையன்கிட்ட சொல்றாரு, இந்த நூலை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு. அதுக்கு பையன் சொல்றான், அப்பா இந்த நூல் மட்டும் இல்லைன்னா பட்டம் இன்னும் ஹைட்ல பறக்கும் அப்படிங்கிறான். டேய், இந்த நூல்னால தாண்டா பட்டமே பறக்குது அப்படின்னு அப்பா சொல்றாரு. ஆனா பையன் நம்பல. அப்பாக்கு தெரியாம நைஸா அந்த நூலை கட் பண்ணி விட்டுறான். இப்போ அந்த பட்டம் ரொம்ப ஜிவ்வுன்னு வேகமா வானத்துல பறந்து காத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி கிழிஞ்சு போய் கீழே டிரான்ஸ்ஃபார்மர் மேல விழுது. கொஞ்சம் நெருப்பு பொறியும் வருது. இதை பார்த்து அந்த பையன் ரொம்ப பயந்துடுறான். இப்போ அப்பா சொல்றாரு, தம்பி, இந்த நூல் மாதிரி தான் ஒழுக்கமும். நம்ம வாழ்க்கையில சுதந்திரத்துக்கு தடையா இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேருந்து அறுத்துக்கிட்டு போனா நம்ம வாழ்க்கையும் இந்த பட்டம் மாதிரி கிழிஞ்சு சீரழிஞ்சு போகும் அப்படிங்கிறாரு. இதைத்தான் நம்ம வள்ளுவரும்
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி.
ஒருத்தன் ஒழுக்கத்தோட இருந்தா கண்டிப்பா வாழ்க்கையில மேன்மை அடைவான். ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பா அவன் வாழ்க்கை வந்து ஒரு கெட்ட பெயரோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பணம் இல்லைன்னா சம்பாதிச்சுக்கலாம், உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனா ஒழுக்கம் மட்டும் இல்லைன்னா எல்லாத்தையும் இழந்த மாதிரி. ஒழுக்கத்தோட வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையும் இந்த பட்டம் மாதிரி உயர பறந்துகிட்டே இருக்கும். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பணம், பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரே விஷயம்தான், ஒழுக்கம். இதை நம்ம கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில இது எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். இதே மாதிரி மறுபடியும் இன்னொரு குரலுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி, வணக்கம்.